அனலைஸ் பண்ணி அதை ஓகே பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க சார், இதுதான் அதுன்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு வந்து அயனேஜ் வந்து நமக்கு லாங் பீரியடாக இருக்குது சார். கிட்டத்தட்ட ஒரு 3,000 5,000 இயர்ஸ் ஓல்டாகவே இருக்குது. அதுக்கு முன்னாடி நியோலித்திக் இருந்திருக்கு இங்கே. இப்போ நம்ம என்டையர் தமிழ்நாட்டிலே வந்து நியோலித்திக் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம ஏரியா மட்டும்தான் சார். இங்கே வந்து தருமபுரி அண்ட் கிருஷ்ணகிரி. இதை தாண்டி நீங்கள் போயிட்டீங்கன்னா, சவுத்துக்கு போயிட்டீங்கன்னா நியோலித்திக்கே கிடையாது சார். கம்ப்ளீட்டாக வந்து அயனேஜ்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுறது. தமிழோட ஹிஸ்ட்ரியை வந்து அயனேஜ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
உங்களுக்கு நம்ம லாஸ்ட் 4 இயர்ஸாக இந்த ஏரியாவில் எஸ்கவேட் பண்ணிகிட்ருக்கோம் சார். எதுக்காக பண்ணிகிட்ருக்கோன்னா இந்த நியோலித்திக்கை வந்து ட்ரேஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் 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 ம்
ஃபஸ்ட்டு மயிலாடும்பாறை பண்ணோம், அடுத்தது தருமபுரியில் வந்து பெரும்பாலை பண்ணோம், தருமபுரி பக்கம் பெண்ணாகரம் பக்கம் பூதிநத்தன் பண்ணோம், இப்போ சென்னானூர் பண்ணியிருக்கோம்.
ம் ஆ
இப்போ இந்த 3 சைட்லையுமே வந்து அயனேஜ் மட்டும்தான் சார் கிடச்சிது. அலாங் வித் நியோலித்திக் செல்ட்டு கிடச்சிது. ஆனால் அது நியோலித்திக்குன்னு கொண்டு போக முடியாது.
ம் ம்
அயனேஜ்லேயும் செல்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம்ல சார் சென்னானூர், அதுதான் வந்து பியூரான நியோலித்திக் செட்டில்மெண்ட் சார். ஸோ இங்கே வந்துட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அயனேஜ் தான். இதில் வந்து நமக்கு இது வந்து முன்னெல்லாம் நான் அயனேஜோட டேட் வந்து 800 BCலேருந்து 300 BC வரைக்கும், இல்லைனா 1000 BCலேருந்து 300 BC வரைக்கும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ம் ஆ ம் ம்
இப்போ வந்து நம்ம லேட்டாக போகிறதுனால இதோட டேட் எல்லாமே கூட கொஞ்சம் முன்னாடி போகலாம்.
ம் பின்னாடி போகலாம்.
ஆனால் இதில் நமக்கு இது வெறும் மெமோரியல், இதுக்குள்ளார நமக்கு போன்ஸ் எதுவும் கிடைக்கல, எதுவுமே இல்லை சார்.
போன்ஸ் கிடைக்கல. ஆ
போன்ஸ் இல்லை, பாட்ரிஸ் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ எதை வச்சுமே இதை வந்து டேட் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ஓகே.
ஸோ அதனால் இது வெறும் ஜஸ்ட் மெமோரியல் மட்டும்தான்.
சரி, இந்த இதை கார்பன் டேட்டிங் பண்ண முடியாதா இந்த பாறைகளை?
இல்லை சார்,
அது வந்து it not be accepted as இது.
பாறை வந்து கார்பன் வந்து ஆர்கானிக் மெட்டீரியல்லேருந்து தான் சார் carbon வரும்.
கரெக்ட். Okay okay.
இது இன்ஆர்கானிக் மெட்டீரியல். ஸோ இதுலேருந்து நம்ம எதுவுமே எடுத்து டேட் பண்ண முடியாது. யுரேனியம் டேட்டிங் பண்ணலாம் சார், ஸ்டோன் வந்து பண்ணலாம். பட் ஆனால் இது வந்து அந்தளவுக்கு எடுத்துக்க மாட்டாங்க.
இந்த ப்ரூஃபாக எடுத்துக்க மாட்டாங்க. ம் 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 சரி, இந்த இதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன?
ஸோ இங்கே வந்து நமக்கு
போன் கிடைக்கலன்றீங்களே, ஏன், எதனால?
இது வந்து செகண்டரி பரியல் சார்.
அப்போ செகண்டரி பரியல்ல நீங்கள் என்ன சொன்னீங்க? அங்கே இருக்கிறத கொண்டு வந்து இங்கே வைப்பாங்க, நீங்கள் கிடைச்சா கொண்டு வந்து
கிடைச்சா கொண்டு வந்து வைப்பாங்க.
கிடைச்சா கொண்டு வந்து வைப்பாங்க சார், இல்லைன்னா இல்லை. ஆக்சுவலாக இது வந்து 1970ஸ்க்கு அப்புறம் தான் சார் இது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
இங்கே லோக்கலில் ஒரு ஸ்கூல் டீச்சர் தான் அதை கண்டுபிடிச்சாரு.
ஓகே
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. எங்களோட ப்ரொஃபஸர் கே ராஜன் ஒருத்தர் இருக்கார் சார், தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கலோட அட்வைசர். அவர் வந்து இதை அவர் வந்து பார்க்கும்போது இதெல்லாம் இன்டாக்டாக நல்லா தான் இருந்திருக்கு. அப்போ உள்ளே வந்து ஒரு சில இதில் வந்து பானைலாம் இருந்திருக்குன்னு சொல்கிறார், அவர் பார்த்து தான் சொல்கிறாரு.
ஓகே. சரி.
பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக அந்த ட்ரெஷர் ஹண்டர்ஸ்னால ஃபுல்லாகவே டேமேஜ் சார்.
போய் ஆ
ஒன்று கூட வந்து கரெக்டாக எதுவுமே இல்லை சார்.
சரி.
கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா நோண்டி இருப்பாங்க.
ஆ.
ஸோ எதுவுமே இங்கே பாட்ரிஸ் கிடையாது, போன்ஸ் கிடையாது.
இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த ட்ரெஷர் ஹண்டர்னால எதுவும் பாதிப்பாச்சா?
இப்போது ரீசெண்டாக எதுவும் இல்லை சார். இப்போ ரீசெண்ட்
இப்போ நம்ம உள்ளே வர்றதுக்கு அது ஒன்று மட்டும் தானே பாதை?
ஆமாம் சார், இதுதான்.
எல்லா பக்கமும் வரலாமா?
சார் இப்போது நம்ம வந்தது தான் சார்.
நம்ம தார் ரோட்லேருந்து ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும்.
தார் ரோட்லேருந்து அதுதான் சார் மெயின்.
அதான் நம்ம பாதை.
அது நாங்கள்.
ஓகே.
ஓ.
ஆந்திராவில் 2 இடத்துல இருக்குது சார்.
ம்.
கர்நாடகாவில் வந்து ஹெரபெனக்கல்னு சொல்லிட்டு ஒரு சைட்டில் இருக்குது சார்.
ஆ.
அதுக்கப்புறமா நம்ம தமிழ்நாட்டுக்கு இது ஒரே ஒரு சைட் மட்டும்தான் சார் இந்த மாதிரி இருக்கிற டால்மன்.
ம்.
இதை தவிர்த்து நீங்கள் எங்கே போனாலும் தமிழ்நாட்டில் இந்த டால்மனே பார்க்க முடியாது சார்.
ஆ. ஆ.
மீதியெல்லாம் வந்து சிஸ்ட் பரியல், பரியலில் நிறைய டைப் இருக்குது sir.
ஆ.
Cist burial, urn burial, sarcophagus.
இப்போ இதெல்லாம் வந்து அடித்து உடச்சிருக்காங்க அந்த ட்ரெஷர் ஹண்டர்ஸ்.
ஆமாம் சார். Yes sir.
சரி, இந்த டால்மனில் நம்ம அவர் இதில் எதுவும் இன்ஸ்கிரிப்ஷன் மாதிரி இல்லைங்களா? இங்கே நடுகல் எதுவும் வைக்கல.
நடுகல்ல இது இல்லைங்க, பெயிண்டிங் மட்டும்
பெயிண்டிங் இருக்குங்க சார்.
பெயிண்டிங் இருக்கு. பெயிண்டிங் என்ன சிக்னிஃபிகன்ஸு?
சார், அது ஒயிட் ஆக்கர். அது இவங்க எதுக்காக செத்தாங்க, இல்லை யார் என்னன்றது வந்து அந்த பெயிண்டில் எக்ஸ்பிளைன் பண்ணி இல்லை சார்.
பெயிண்டில் டீகோட் ஏதாவது பண்ண முடிஞ்சா?
அது சும்மா நார்மலான ஒரு ஹீரோவோட இமேஜ், ஹண்டிங், அது சாரி ரைடர், அப்புறமா ஹண்டிங் சீனு, அந்த மாதிரி தான் சார் இருக்குது.
அவ்வளோதான். ம்.
ஹியூமன், அதாவது சண்டை போடுற மாதிரி, வெப்பன் வந்து ஹோல்ட் பண்ணுற மாதிரி.
ம்.
ஆக்சுவலாக நடுகளுக்கும் இன்ஸ்கிரிப்ஷனுக்கும் எல்லாத்துக்கும் இது முன்னாடி சார்.
ம். ஆ.
இதுதான் வந்து ஆர்ஜினே நமக்கு ஸ்ட்ரக்சர். இப்போ நார்த் இந்தியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டஸ் வேலியில் பெரிய பெரிய ஸ்ட்ரக்சர் கிடைக்கிது.
ஆ. ம்.
அப்புறமா இது அசோகன் பீரியடோட கேவ்ஸ் கிடைக்குது, பார்லே கேவ்ஸு, அப்புறமா அஜந்தா, எல்லோரா, அதெல்லாம் வந்து second century BC,
ம். ஆ. ஆ. ஆ.
second century AD அந்த மாதிரி டைம் பீரியடில் கிடைக்குது.
ம்.
நமக்கு இங்கே வந்து அந்த மாதிரியான கேவ்ஸ் கிடைக்காது.
ஏ, உள்ள பேய் இருக்கு, வந்துரு வந்துரு, பேய் இருக்கு.
லெட்டர்ஸ் எதுவும் இல்லை, எழுத்துக்கள் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து வரலாறு வந்து
எழுத்தையே இது எழுத்து வராதுக்கு முன்னாடி சார், இதெல்லாமே ப்ரீ ஹிஸ்டோரியில் வந்து சேர்ந்துரும் சார். நமக்கு என்றைக்கு லெட்டர்ஸ் வருதோ அது வந்து ஹிஸ்ட்ரியில் வந்துடும்
இன்னும் பேச்சு வரலையே ஒன்றும் அங்கேருந்து.
கோல்டு. ப்ரீஸ்டில் வந்து நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நெடுங்கல் வருது.
சரி சொல்லுங்க, இந்த ஹோலோட சிக்னிஃபிகன்ஸ் சொல்லுங்க.
சார். இது வந்து ஆக்சுவலாக இது நான் சொன்னேன்ல சார், ஏற்கனவே பாடி டிஸ்போஸ் பண்ணிட்டு இது மெமோரியலாக வச்சுருப்பாங்க.
ஆ.
இது எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு உள்ள அந்த போன்ஸோ இல்லை அவங்களுக்கு உண்டான ஆஃபரிங்கோ உள்ள சென்டரில் கீழே ஸ்லாப் போட்டிருப்பாங்க. இது வந்து கீழே டிக் பண்ண முடியாது.
ஆ.
ஸோ கீழே வந்து ஒரு பெரிய ஸ்லாப் போட்டிருக்காங்க, அதுக்கு மேலே வச்சுருப்பாங்க.
ஸ்லாப் போட்டு.
அதுக்கப்புறம் 4 பக்கமும் ஸ்லாப் வச்சுருப்பாங்க.
ஆ.
அது எப்படி இருக்குன்னா ஸ்வஸ்திக் பேட்டர்னில் இருக்கும். ஒரு கல் இன்னொரு கல்லை ஹோல்ட் பண்ணியிருக்கும்.
ஆ.
இந்த கல் வந்து பின்னாடி இருக்கிற அந்த கல்லை ஹோல்ட் பண்ணியிருக்கும். அது வந்து அந்த பக்கம் இதில் வந்து அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுக்கு மேலே பெரிய கேப்ஸ்டோன் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து ஒரு 6 to 7 type of burial இருக்குது சார். சிம்பிள் சிம்பிள் டால்மன். இது வெறும் பாக்ஸ் மட்டும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் பாக்ஸ் மட்டும் இருக்கும்.
ம்
சிலது வந்து பாக்ஸ் வச்சு ஸ்டோன் சர்க்கிள் இருக்கும். கீழே பெரிய பெரிய ஸ்டோன் வச்சு அது வர வழியில் அங்கேயே இருக்கும்.
ம் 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 போகும்போது காட்டுங்க எனக்கு.
நான் போகும்போது சார் ஓகே, ஸ்டோன் சர்க்கிள் இருக்கும் சார்.
ஆ ம்
அதுக்கப்புறமா ஸ்லாப் சர்க்கிள் இருக்கும்.
ஓகே.
ஸ்லாப் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அது இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
சிம்பிள் ஸ்லாப்ஸ், ஒரு பாக்ஸ் வச்சுட்டு அதை சுற்றி சின்ன சின்ன ஸ்லாப் வச்சு சர்க்கிள் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய 3 ரோ இருக்கும். ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சர் மாதிரி சின்ன சின்ன கல் வச்சு பில்ட் பண்ணியிருப்பாங்க. அதை சுற்றி சர்க்கிள் ஸ்லாப் வச்சுருப்பாங்க. அதை சுற்றி திருப்பி பில்ட் பண்ணியிருப்பாங்க சின்ன சின்ன, இப்போ நம்ம செங்கல் கட்டுறோம்ல சார், அது மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பெரிய ஸ்லாப் வச்சுருப்பாங்க.
ஓ
அப்புறமா 412 சொல்லுவோம் சார்.
ஆ
இது எதுக்குன்னா, இதை தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆவி வந்து வெளியே இது உடச்சிட்டாங்க, அதில் கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ
412 ரவுண்டாக சர்க்கிளாக இருக்கும், சர்க்கிளாக இருக்கும்.
ஆ ஆவி வந்து வெளியில் வந்து திருப்பி போகிறதுக்கு.
அதுக்குள்ளே வந்து அவங்க ஆஃபரிங் இயர்லி ஒன்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்களோட ஆவி வந்து அது வெளியே வந்துட்டு திருப்பி உள்ளே போகும்.
ஓகே ஓகே.
நம்ம ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் நமக்கு ஸ்ட்ரக்சரே கிடச்சிருக்காது.
ம்
ஏன் கிடச்சிருக்காதுன்னா, நமக்கு வந்து இந்த ஸ்டோன் எல்லாமே வந்து ஈம சின்னங்களுக்கு, அதாவது இறந்தவங்களோட தொடர்பு இருக்கிற அதோட பயன்படுத்துறதுனால நமக்கு சங்கம் ஏஜாக இருக்கட்டும், அப் டு பல்லவா பீரியட் வரைக்கும் கருங்கல்ல எந்த விதமான கட்டிடத்துக்கும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஓ ஓ
வீடு கட்ட மாட்டாங்க, பேலஸ் கட்ட மாட்டாங்க. ஏன் நம்மக்கிட்ட சேர சோழ பாண்டியா பெரிய கிங்டம் இருந்திருக்கு, பெரிய டைனாஸ்டி இருந்திருக்கு, சங்கம் லிட்ரேச்சர் அவங்கள வந்து ரொம்ப பெருசாக சொல்லியிருக்காங்க, பேலஸ் இருக்குன்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன் நமக்கு அந்த பேலஸ் எல்லாம் இப்போ கிடைக்கலன்னா, அது எல்லாமே பிரிக்ஸில் கட்டினது, எதுவுமே வந்து இப்போது கருங்கல்ல பண்ணல.
கருங்கல்ல பண்ணல.
அவங்க வந்து இதை ரொம்ப நம்பினாங்க.
கருங்கல் வாஸ் அசோசியேட்டட் வித் இது
அசோசியேட் வித்து பரியல்ஸ், ஈம சின்னங்கள்.
இந்த பரியல்.
இதுக்கப்புறம் தான் சார் உங்களுக்கு வந்து ஹீரோ ஸ்டோன் வந்து எவால்வேட் ஆகுறது. இது வந்து அயனேஜில் ஆரம்பிக்கும்.
ம்
இதுக்கு அடுத்தது இதில் யார் முக்கியமான, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பரியல் இருக்குது.
ம்
ஆனால் அந்த பரியல் அதுக்கு பின்னாடி இருக்கிற பரியல் தான் ரொம்ப பெருசாக இருக்கும்.
பெருசு. ஸோ அவங்க தான் வந்து கிங்காக இருந்திருக்கலாம்.
எலைட் கிங்காக இருக்கலாம், தலைவனாக இருக்கலாம். இது ஒரு குழு பேஸ்டு செட்டில்மெண்ட் தான் சார் இது.
ஆ
நமக்கு வந்து சங்கம் ஏஜுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய அந்த அரசு உருவாக்கமே அப்போ தான் ஆரம்பிக்குது.
ம்
இதெல்லாம் ஒரு இனக்குழு, ஒரு சின்ன குழுவாக இருக்கும். அவங்களுக்கு தலைவனாக இருப்பாங்க, அவங்களுக்கு தான் அந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய பரியலெல்லாம் வைப்பாங்க. ஸோ ஸ்ட்ரக்சரே நமக்கு இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
நமக்கு இயர்லி ஸ்ட்ரக்சர் எவிடன்ஸ்னால் இங்கே தான் கிடைக்குது நமக்கு. அதுக்கப்புறமா அந்த லேட்டர் பீரியடில் வந்து யார் பெரிய ஹீரோ, அதாவது நாட்டுக்காக இப்போ அப்போல்லாம் வந்து மாடு ஆடு தான் பெரிய செல்வம்.
ம்
அவங்க வந்து மேய்ச்சல் நெல் வாழ்க்கை தான் பெரிய வாழ்க்கை, விவசாயன்றது செகண்டரி தான்.
ம் ம்
ஸோ அந்த டைமில் அந்த மாடு ஆடு யார் கவர்ந்துட்டு போகிறாங்களோ அவங்க கூட சண்டை போட்டு இறந்துருப்பாங்க. இல்லை புலி ஊருக்குள்ளே வந்து இருக்கும், அதுவும் கூட சண்டை போட்டு இறந்துருப்பாங்க.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு வந்து ஹீரோ ஸ்டோன் வைக்கிறாங்க.
சரி, எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இந்த நடுகல் வைக்கிறதும் இந்த டால்மன் வைக்கிறதும் ஒரே டைம் பீரியடா வேற வேற டைம் பீரியடா?
இல்லை சார், இதுக்கு அடுத்த டைம் பீரியட் இது.
இதுக்கப்புறம் தான் நடுகல் கான்செப்டே வருது.
ஆமாம், இது வந்து அயனேஜில் வரும்.
ஆ இயர்லி ஹிஸ்டாரிக்கலில் தான் வரும்
நடுக்கல் வந்து உங்களுக்கு இயர்லி ஹிஸ்டாரிக்கல் தான் வரும். 3rd century பிசிக்கு அப்புறம் தான் வந்து நடுகல்லே வந்து ஸ்டார்ட் ஆகுது.
நடுகல் வரும். அப்போ தான் அந்த இன்ஸ்கிரிப்ஷனு அந்த டிராயிங்ஸ் எல்லாமே வந்து இதாக வருது.
எல்லாமே அதில் தான் சார் வருது.
ஸோ இது இன்ஸ்கிரிப்ஷன் டிராயிங்லாம் இல்லாத டைமில் வந்ததுனால இது மாதிரி பண்ணிடுறாங்க.
நாம் இதில் வந்து பெயிண்டிங் இருக்குது சார், ராக் பெயிண்டிங்கு.
ஆ ஆ அவ்வளோ டீட்டெயில் இல்லை அதில்.
ஆனால் அவ்வளோவா டீட்டெயிலெல்லாம் எதுவுமே இருக்கு, சும்மா இருக்கும்.
சரி, எனக்கு இந்த இன்டர்லாக்கிங் எனக்கு எப்படின்னு காட்டுங்களேன்.
ஹோல்ஸ் இருக்கா சார்? சின்ன ஹோல்ஸ் தான் இருக்கும். நம்ம எட்டி மட்டும் தான் பார்க்க முடியும். ஆனால் இது உடச்சி உள்ளே போய் இது கீழே ஸ்லாப் இருக்குது.
ம்
இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஸ்லாப் உடச்சி தோண்டியிருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ அவங்க வந்து இது கீழே ஏதாவது புதையல் இருக்குமோ அப்படின்னு நினச்சி இது பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஸோ இது எல்லாமே குவாரி இங்கே தான் சார் பண்ணாங்க.
ம்
ஆக்சுவலாக இதெல்லாம் அயனேஜ் பீரியடில் இவ்வளோ பெரிய ஸ்லாப் வந்து தனியாக எடுக்கவே முடியாது சார்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ எடுக்கிறதுக்கே நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். இது வந்து அந்த ஸ்லாப் பார்த்திங்கன்னா 12 அடி இருக்கும் சார்.
ம்.
1 மீட்டர் லென்த் அகலம் இருக்கும். ஸோ இவ்வளோ ஸ்லாப் எல்லாம் என்ன டெக்னாலஜி வச்சு யூஸ் பண்ணாங்கன்றது நமக்கு தெரியாது.
தெரியல, எப்படி தூக்கிட்டு வந்தாங்கன்றது ஒரு கொஸ்டின் இல்லையா?
எப்படி ஆமாம் சார். ஆக்சுவலாக இது இங்கே தூக்குறதுனால இது ரொம்ப ஆக்சுவலாக இது ரொம்ப சின்னது சார். சொல்லப்போனால் மற்ற
ரா மெட்டீரியல் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ற ரா மெட்டீரியல் இங்கே கிடைக்குது சார்.
இல்லை, இது எப்படி தூக்கி இருக்க முடியும்?
அதனால தான் அவங்க இந்த இடம் செலக்ட் பண்றாங்க.
கரெக்டு, பட் தூக்குறது இது எப்படி தூக்கி இருப்பாங்க?
இது அவங்க டெக்னாலஜி என்னன்னு பண்ணாங்கன்னு தெரியல.
ஆ.
இதோட பெரிய பெரிய கல்லெல்லாம் தூக்கி
இதுதான் சார் டெக்னாலஜிக்கல். இது
ம்
ஒரு எலிஃபென்ட் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி.
நமக்கு எப்படி நியோலித்திக் பீப்புள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் பிட் டுவெல்லிங்ஸ், அதாவது குழி தோண்டி அதுக்குள்ளே செட்டில் ஆகுவாங்க.
ம் ம்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போக போக மேலே வந்து ஷெட்டு போட்டு அந்த மாதிரி செட்டில் ஆகுவாங்க. நமக்கு இந்த ஸ்ட்ரக்சரல் பிரிக் கன்ஸ்ட்ரக்ஷனே வந்து நமக்கு அயனேஜோட லேட் பேஸ்லேயும் ஏர்லி ஹிஸ்டாரிக்கல் டைம்லேருந்து தான் சார் அது வந்து ரொம்ப பெருசாக வந்தது.
ம்
அதுக்குண்டான எவிடன்ஸ் இதுதான் சார்.
ம்.
நமக்கு அந்த அடுக்கி கட்டுறது அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா, ஏன் நம்ம அந்த கல்லை பயன்படுத்தலை அப்படி சொல்கிறோன்னா, நமக்கு பல்லவாவோட இன்ஸ்கிரிப்ஷன் மண்டகப்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்குது சார், விழுப்புரம் பக்கத்தில்.
ஆமாம்.
அதில் வந்து ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கும் சார், சான்ஸ்கிரிட்டில் 4 லைனில் இருக்கும் இன்ஸ்கிரிப்ஷன்.
ம்
அதில் அவர் மகேந்திரவர்மன் சொல்லுவார், ஏத தனஷ்டிகம் அத்திரமம் அலோகம் நிர்மாபித நிர்மனேன்னு சொல்லிட்டு ஒரு 4 லைன் வரும். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்குமே அழியக்கூடிய பொருளை தான் வந்து கோயில் கட்டியிருந்தாங்க.
ம்
முத முறையாக அழியவே அழியாத கோயிலை நான் கட்டுறேன், பிரம்மா சிவா விஷ்ணுக்காக நான் கட்டுறேன், அந்த கோயில் தான் இது அப்படின்னு சொல்லி அந்த பில்லரில் இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கும்.
ம் ம் ம்
அதில் வந்து அழியக்கூடிய பொருளான சுண்ணாம்பு, செங்கல், மரம் இதெல்லாம் வந்து நான் பயன்படுத்தாமல் ஒரு பெரிய கல்லை வந்து குடஞ்சி ஒரு கோயில் கட்டுறேன் அப்படின்னு சார் அவர் வந்து அந்த இன்ஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருப்பார்.
ம் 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 ம். ஓ.
ஸோ அப்போ இருந்து தான் நமக்கு வந்து டெம்பிளே நமக்கு கிடைக்கிது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டெம்பிள் இப்போ எதுவுமே நமக்கு கிடைக்கல.
ம்
இப்போது இந்த ரீசெண்டாக சாரி சுனாமி வந்தது இல்லை சார், சுனாமி வந்த பின்னாடி 2004க்கு அதுக்கப்புறமா அந்த மகாபலிபுரம் பக்கத்தில் ஒரு மணல் மேடு வந்து கொஞ்சம் தண்ணி அடிச்சிட்டு போனதுனால மண் அரிச்சிட்டு போயிடுச்சு.
ம் ம்
அங்கே ஒரு பெரிய பாறை இருந்தது. பாறையில் வந்து ஒரு 6ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு ஒன்று இருந்தது.
ம் ம் ம்
சுப்பிரமணியா டெம்பிள்னு அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ அதை பேஸ் பண்ணி இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி நடத்தினாங்க. அகழ்வாராய்ச்சி நடத்தும் போது உள்ள ஒரு பெரிய கோயிலே இருந்தது.
ம்
அது ஃபுல்லாகவே செங்கல்ல தான் கட்டினது.
ம்
அது வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இயர்லியஸ்ட், ரொம்ப ஓல்டஸ்ட் டெம்பிள் இல்லை ஃபஸ்ட் டெம்பிள்னு அதை தான் சார் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இப்போ.
ம். ஓ ஓ.
ஸோ அந்த பேஸ் மட்டும் கிடச்சிருக்கு.
பில்லர்ஸ் கிடச்சிருக்கு. அதில் பில்லர்ஸில் வந்து இன்ஸ்கிரிப்ஷன் அது வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க பின்னாடி வரவங்க. அது 4th century temple தான். கீழே இருக்கிறது எல்லாம் பேஸ்மெண்ட் எல்லாமே பிரிக் தான். பின்னாடி 8th 6th 7th அப்படியே ரீகன்ஸ்ட்ரக்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க டெம்பிளை.
ம்.
அதில் வந்து அவங்கவுங்களோட மகேந்திர பல்லவா பீரியட் இன்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் சோழாவது இன்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஸோ அவங்க பின்னாடி வரும்போது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ
முன்னாடி டெம்பிளுக்கு முன்னாடி ஒரு ஸ்டோன்லேயே செஞ்ச வேல் இருக்குது.
ஆ ஓ
ஸோ
ஆ
வேலும் அந்த இன்ஸ்கிரிப்ஷன் பேஸ் பண்ணி தான் இது சுப்பிரமணியா டெம்பிள், அதுக்கு முருகரோட டெம்பிள் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கு. ஓகே. ஆ
அது என்னென்னா Neolithic stone industry factory site sir. அது நியோலித்திக் பீப்புள் வந்து அவங்க ஸ்டோன் டூலை உருவாக்குறதுக்கு அங்கே தான் சார் எல்லா ரா மெட்டீரியல் எடுத்து உடச்சி அந்த இது ஸ்டோன் ஆக்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க சார்.
ஆ ம்
ஸோ அங்கே வந்து எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த மாதிரி சைட்டு சங்கனக்கல், பெல்லாரியில் சங்கனக்கல்லுன்னு ஒரு சைட் இருக்குது சார், அங்கே தான் இருக்குது.
ஆ
அதை வந்து அவங்க என்டையர் ஹில்லையும் ப்ரொடெக்டட் சைட்டாக வச்சுருக்காங்க சார்.
ம் ம்
தமிழ்நாட்டிலே இப்போ நமக்கு வந்து 2 இடம் தான் சார், வட்னப்பள்ளி, கப்பல்வாடி இது மட்டும்தான் அந்த மாதிரி சைட் இருக்குது சார்.
ம் ம்
கப்பல்வாடி வந்து மாந்தோப்பு சார் அது. ஸோ அவங்க ஃபுல்லாகவே ஏர் ஓட்டி அது கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க சார்.
ம் ம்
இப்போ ஓரளவுக்கு இருக்கிறது வந்து வட்னப்பள்ளி மட்டும்தான் சார் இருக்குது.
ம்
ஸோ அதை ப்ரொடெக்டட் சைட்டாக இது பண்ணிட்டா ஓகேவாக இருக்கும் சார்.
ம்
இதுதான் சிம்பிள்.
இது கல்வட்டம்.
கல் வட்டம் மட்டும். ஓகே ஓகே சரி.
ஆமாம் சார், இது கல்வட்டம் மட்டும் சார். இது நார்மலாக எல்லா ஏரியாலையும் கிடைக்கும் சார். இந்த மாதிரி என்டையர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கிடைக்கும் சார்.
ம் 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 ம்
இதுக்குள்ளே தோணுனா தான் அது சார்கோஃபேகஸ் இருக்கா, ஹேண்ட் பரியல் இருக்கா, சிஸ்ட் பரியல் இருக்கான்னு நமக்கு தெரியும் சார்.
ம் ம் ஓகே. அங்கே ஒரே ஒரு இது மட்டும் டால்மன் மட்டும் பெருசாக இருக்குல்ல
ஆ ஆமாம் சார், அதில் ஃபுல்லாக பெயிண்டிங் சார்.
பெயிண்டிங்கு.
ஆமாம், அது ஒன்று தான் சார் இருக்கும்.
இப்போ நம்ம பார்த்த மாதிரியே பெயிண்டிங்கு.
அங்கே எல்லா பக்கமும் ஃபிஷ்ஷு
போக முடியுமாப்பா? இங்கே இறங்கி ஏறணுமோ?
போகலாம் சார், அவர் பக்கத்தில் சார். இதுதான் வந்து இருக்கு.
நம்ம உள்ளே புதைச்சது.
ஆமாம் சார், இந்த பரியல் இதை ஆக்சுவலாக இப்படி அந்த ஸ்டோன் ஸ்லாப்பை வச்சுட்டு கம்ப்ளீட்டாக மூடி ஃபுல்லாகவே ஒரு மவுண்ட் மாதிரி இருந்தது சார்.
ஆ ம்
ஸோ நம்ம லோக்கல் ட்ரெஷர் ஹண்டர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஸோ இந்த மாதிரி தான் சார் இது ஃபுல்லாகவே இது மூடி இருந்தது.
ம் ம்
இது எல்லாமே தோண்டிட்டாங்க சார். இந்த மாதிரி ஸ்லாப் வந்து சர்க்கிள் வச்சுட்டு அதுக்குள்ளே எல்லா இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த ஸ்டோன் சர்க்கிள் ரெடி பண்ணி இதுக்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டோன் ரபிள்ஸ் இதில் ஹைட் இது வரைக்கும் இருந்திருக்கும் சார்.
ம் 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 ஹைட் வரைக்கும் எங்கே வரைக்கும் ஹைட்?
மேலே இது கம்ப்ளீட்டாக க்ளோஸ்டாக இருந்தது. இது இந்த மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து சிஸ்ட் பரியல் சார், உள்ளே புதைச்சி வச்சுருந்தா.
ஓ
ஸோ நமக்கு பாறை மேலே இருக்கிறது தான் டால்மன்.
ம்
கற்திட்டை, கற்பதுக்கை சார்.
ஆ இது கருப்பு.
அது வந்து கற்திட்டை, இது கல்லை வந்து பதுக்குறாங்க, உள்ளே பதுக்கி வைக்கிறதுனால இது கற்பதுக்கைன்னு சொல்லி.
ம் அதுக்கு
அப்புறமா முதுமக்கள் தாலி, ஈமப்பேழை, இது எல்லாமே வந்து நம்ம சங்க இலக்கியங்களே புறநானூறு, அகநானூறு எல்லாத்துலேயுமே இருக்குது சார். மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அவங்க. களம் செய் கோவை, களம் செய் கோவை, முதுநிலை நன்னிலை களம் செய் கோவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னோட கணவன் இல்லை, என்னோட வீரன் இறந்துட்டான், அவனோட பேர் புகழ் வந்து இந்த உலக அளவு இருக்குது, அந்த புகழெல்லாம் போட்டு புதைக்கிற அளவுக்கு ஒரு பானையை செய்யன்ற மாதிரி அது மாதிரி எக்கச்சக்கமான இது மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ
அண்ட் சிலப்பதிகாரத்தில் சாரி மணிமேகலை சொல்லியிருப்பாங்க, தொடுவோர் இடுவோர் தொடுகுழி படுவோர் தாழ்வையில் கவிழ்ப்போர் தாளியில் அடிப்போர்னு சொல்லிட்டு 5 டைப் ஆஃப் பரியல் வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டில் இருந்ததை நடந்திருக்கு, ஆக்டிவிட்டீஸில் இருந்திருக்கிறத வந்து மணிமேகலையில் சொல்லியிருக்காங்க.
ம் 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 இது மாதிரினா உள்ளே வச்சு அப்படியே புதைச்சிருக்காங்க. இது அந்த நார்மலாக வைக்கிறது வச்சுட்டு இதை சுற்றி ஃபுல்லாக இப்படி புதைச்சி இந்த ஹைட்டுக்கு எடுத்திருக்காங்க. புதையல் இருக்குன்னு எவனோ நினச்சிட்டு அந்த எல்லாத்தையும் அடிச்சு உடச்சுட்டான்.
இந்த ஒரு பார்ட் மட்டும் தோண்டாமல் இருக்காங்க, இதை ஃபுல்லாகவே தோண்டிட்டாங்க.
ம் இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். இது மூடுற அளவு மேலே இருந்த கல் உடச்சி உள்ளே விழுந்திருக்கு சார்.
ம் ம்
இது வந்து யாரோ சம்வாட் பிக் பிக்
ஆமாம்,
ஆமாம் ஆமாம், இருக்கிறதுல இங்கே இருக்கிறதுலே
பர்சனா இருப்பாங்க.
எஸ், இருக்க இது பெரிய ஆள் இது.
பெரிய ஆளாக இருந்திருக்கும்.
அதுவும் இல்லாமல் இங்கே எல்லாமே டால்மன் தான், இது மட்டும்தான் சிஸ்ட் பரியல்.